மிதுனராசி நேயர்களே, புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பலவிதமான மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு தரப்போகிறது. குறிப்பாக சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு சில தொழில் மாற்றங்களும் இட மாற்றங்களும் பலவிதமான போராட்டங்களையும் தரக்கூடியதாக உள்ளது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா பத்தில் சனி வாரது கர்மஸ்தானத்துக்கு வராரு. அப்போ ஏதாவது தொழில் தொழில் ரீதியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். பணம் யாருக்கும் கொடுத்தா திரும்ப வராது, வாங்கினா கொடுக்க முடியாது, பணச்சிக்கலை ஏற்படுத்தும். சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் வீட்டில் ஏதாவது கிரகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களை டச் பண்ணும். அப்போ முன்னோர்கள் பெரியவங்க அவங்களுக்கு ஏதாவது ஆபத்தோ கண்டமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க, கவனமாக கவனித்து பாருங்கள். குடும்பத்தில் எல்லாருக்கும் சில பாதிப்புகளை தர இருக்குது. குறிப்பாக அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வரும், கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒம்போதில் ராகு வந்திருக்கு. இந்த ராகு உங்களுக்கு ஒரு நல்ல தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரும். ஏன்னா ஒம்போதில் ராகு மிகப்பெரிய ஒரு வரம்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நேரத்தில் சனினால் வர பாதிப்புகளை இந்த ராகு உங்களுக்கு தைரியமாக ஃபேஸ் பண்ணி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கும். இந்த வீடியோ கூட உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக இருக்கலாம். அதனால் கொடுக்கல் வாங்கலாம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதிலேருந்து தப்பிச்சுக்கலாம். மூணாம் இடத்துல கேது, அது வந்து உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானம். இதையும் போல்டாக செய்வீங்க. வெற்றியை பற்றி தானாக வரும், கவலையை விடுங்க. ஜென்ம குரு ராமர் வனவாசம்பாங்க. அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்குது, வெளி இடங்களுக்கு போகிறது, அலைச்சல் இருக்கும். நீங்கள் இந்த இதுக்கு ஒரே வழி என்னென்னா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சா வெளி மாநிலம் வெளி இது மாதிரி ஏதோ ஒன்று சொந்த ஊரை விட்டு வெளியில் இருந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், குடும்ப மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. புத்தாண்டு வந்து உங்களுக்கு குதூகலமான ஆண்டாக இருக்கும். கடகராசி நேயர்களே, அஷ்டம சனி ஒளிஞ்சிருச்சு. இருக்கிற கஷ்டமெல்லாம் தீர்ந்த மாதிரி தான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மனசோர்வு, இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த நிலையெல்லாம் மாறி ரொம்ப சிம்பிளாக வாழ்க்கை அமைஞ்சிரும். கவலையே விடுங்க. உங்களை எதிராளிகள் வந்து உங்களை வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. எதிர்ப்புகளே வந்து உங்களுக்கு பலமாகும். ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நேரங்கிறது வருது. ஏன்னா தைரியமான ஒரு வாழ்க்கையை அது கொடுக்கும். சனியோட பெயர்ச்சி தைரியத்தை கண்டிப்பாக கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேது ரெண்டாம் வீட்டுக்கு வராரு. இப்போ குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும், அல்லது வாய்ப்பேச்சினால் வம்பு வரும். எப்பயுமே இது மாதிரி காலகட்டங்களில், ஏன்னா ரெண்டில் கேது எட்டில் ராகு வந்துட்டார், அஷ்டம ராகு. அஷ்டம ராகு அப்படின்னாவே நமக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தும், பொருளாதார பிரச்சனையை ஏற்படுத்தும், வாக்குவாதங்களை ஏற்படுத்தும், கோர்ட்டு கேஸு போக வேண்டிய சூழ்நிலை வரும். இதெல்லாம் பொது பலன் தான். ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல பலன்கள்லாம் கண்டிப்பாக காத்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனியவே தாண்டிட்டீங்க, இது ஒரு விஷயமே கிடையாது. இருந்தாலும் சில நெகட்டிவான விஷயங்கள் நான் சொல்கிறேன்னா அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறேன். உடனே ஆஹா ஓஹோன்னு சொல்லிவிட்டு நம்ம அதில் சரி வரல அப்படின்னா உங்களுக்கு மன சங்கடங்கிறது ஏற்படுத்தும். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக சொல்லியிருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்திருப்பேன்னு சொல்கிறவங்களுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். அதை நெகட்டிவாக தயவுசெய்து எடுத்துக்காதீங்க. பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நெகட்டிவான விஷயங்கள் தான் எச்சரிக்கை பண்ணி நம்ம வாழ்க்கையை வழி நடத்தும். ஸோ அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சில அதிரடி மாற்றங்கள்ங்கிறது உண்டு. இருக்கிற இடத்துலேருந்து வெளியேற வேண்டியிருக்கும். தொழிலில் ரொம்ப சிக்கல்களை ஏற்படுத்தும். கவனமாக இருங்க. அஷ்டம ராகு உங்களுக்கு உடல்நிலையிலும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆப்ரேஷன் போன்ற தொந்தரவுகள்லாம் ஏற்படுத்தும். அதை நீங்கள் சுப செலவுகளாகவும், எப்பயும் பணம் கையில் இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்களில் போய் சீட்டு போட்டு மாட்டுறது, இது மாதிரி சிக்கல்லாம் வரும். பணத்தை சேர்த்து வைங்க, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பொதுவாகவே குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பேச்சோட பலம் குறையும். நம்ம சொன்னதான் சரி அல்லது நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் நமக்கு எகெயின்ஸ்டாக வரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டில் கேதுங்கிறது வந்து விஷத்தன்மையானது கேது. அது ரெண்டில் வாரப்போ நமக்கு வருமானத்துலேயும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். மொத்தத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் அஷ்டம சனியை கடந்த மாதிரி இந்த அஷ்டம ராகு ரெண்டில் கேதுவாக அசால்ட்டாக கடந்துடலாம். எந்த குழப்பமே வேணாம். நீங்கள் தெய்வத்தை கும்பிடணும்னா ஆஞ்சநேயரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். துளசி மாலை, வெத்தலை மாலை உங்களுக்கு வேண்டுதல் வச்சு நீங்கள் வடமாலை சாத்துங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் கைகூடி கோடீஸ்வரர்.